அத்தியாயம் 55. இதோ உதவி. ஒருவேளை வாழ்க்கை அவர்களை கிள்ளுகிறது. அந்த சிறந்த பழைய ரோமானிய வாழ்க்கை வரலாற்றாசிரியர் புளூடாச் திடீரென்று எரிச்சலூட்டும் மற்றும் குறுகிய மனநிலை கொண்ட ஒரு மனிதனைப் பற்றி எழுதினார். அவரது கூட்டாளிகள் அவரது விரும்பத்தகாத நடத்தையை விமர்சித்தபோது, அந்த நபர் அவர்களுக்கு ஒரு நல்ல, புதிய ஷூவை காட்டினார். தனது விமர்சகர்களை உன்னிப்பாக ஆராய ஷூவை பிடித்துக் கொண்டு, அந்த நபர் தனது விமர்சகர்களிடம், இந்த ஷூ நன்றாக செய்யப்படவில்லையா, நல்ல தரத்தில் உள்ளதா என்று கேட்டார். அந்த ஷூ உண்மையில் நன்றாக தயாரிக்கப்பட்டது, நல்ல தரம் மற்றும் தோற்றத்தில் இருந்தது என்று அவரது விமர்சகர்கள் ஒப்புக்கொண்டனர். பின்னர் அந்த மனிதன், இந்த ஷூவை பார்ப்பதன் மூலம் அது என் பாதத்தை கிள்ளுகிறது, இதனால் எனக்கு சங்கடமாகவும் எரிச்சலூட்டுவதாகவும் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிய முடியாதையூர். வாழ்க்கை சில நேரங்களில் அந்த ஷூவை போன்றது. மற்றவர்களின் வாழ்க்கை மேற்பரப்பில் நன்றாகவும் கவர்ச்சியாகவும் தோன்றக்கூடும் என்பதால் எங்கோ வாழ்க்கை அவர்களை கிள்ளக்கூடும் என்பதை நாம் உணரவில்லை. வெளியில் இருந்து நமக்கு தெரியாது மற்றவர்கள் உள்ளே வலிக்கக்கூடும். எனவே மற்றவர்கள் எரிச்சலடைந்து அல்லது முரட்டுத்தனமாக இருப்பதற்காக மிக விரைவாகவும் மிகவும் விமர்சன ரீதியாகவும் தீர்ப்பளிக்கும் முன், வாழ்க்கை அவர்களை எங்காவது கிள்ளக்கூடும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் குறை கூறுவது அல்லது கோபப்படுவது அவர்களின் வலியை குறைக்காது. நிச்சயமாக அது உங்களுக்கு உதவாது. எனவே மற்றொருவர் விரும்பத்தகாத விஷயங்களில் எரிச்சலடைந்தால், வாழ்க்கை அவர்களை எங்காவது கிள்ளுகிறது என்று எப்போதும் நினைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் அவர்களை கருணை மற்றும் புரிதலுடன், சகிப்புத்தன்மை மற்றும் அனுதாபத்துடன் நடத்துங்கள். நீங்கள் இருவரும் அதற்கு சிறந்தவர்களாக இருப்பீர்கள்.